Hi Riyas, இப்போ பார்த்தீங்கன்னா G S T two point zero கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் வந்து மிகப்பெரிய ஸ்கேம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அது என்ன தெளிவாக சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
ஸோ
ஆக்சுவலாக G S T two point zero next gen G S T அப்படிங்கிறத நேற்று வந்து மத்திய அரசு வந்து நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்த்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் அறிமுகப்படுத்தினாங்க.
ஆ
ஸோ ஆல்ரெடி இருந்த நாலு டேக்ஸில் வந்து ரெண்டு ஸ்லாப்பை தூக்கிட்டாங்க. அதாவது அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு இருந்துச்சு. அது ரெண்டு இது பன்னெண்டையும் இருபத்தெட்டையும் தூக்கிட்டு நாற்பதுன்னு ஒரு இதை சேர்த்துட்டாங்க. நாற்பது டேக்ஸில் வந்து இந்த புகையிலை ஐட்டங்கள், குட்கா அந்த மாதிரி புகையிலை ஐட்டங்கள்லாம் வச்சுட்டு ஒரு லக்ஸரி ஐட்டத்தை வச்சுட்டாங்க.
ஆட் பண்ணியிருக்கேன்,
ஒரு பன்னெண்டு பொருட்கள் இது வரையும் வச்சுருக்காங்க. இனிமேல் என்னென்ன சேர்க்க போகிறாங்கன்னு தெரியல.
பார்க்கலாம்.
ஸோ நிறையா பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் வந்து பால் மாதிரி உள்ள பொருட்களுக்குன்னா வந்து விலையை குறைச்சிட்டாங்க. ஸோ பதினெட்டு இப்போ இப்போ இருபத்தெட்டில் இந்த ப ஆட்டோமொபைல் மாதிரி நிறையா பொருட்கள் வந்து பதினெட்டுக்கு மாற்றிட்டாங்க. ஸோ நிறையா பொருட்கள் வந்து பன்னெண்டில் இருந்ததுன்னா அஞ்சுக்கு மாற்றிட்டாங்க. ஸோ அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டக்குன்னு சொல்லணும்னா வந்து ஏசி மாதிரி பொருட்கள், டிஷ்வாஷர், வாஷிங் மிஷினு இந்த மாதிரி பொருட்கள்லாம் இருபத்தெட்டுலேருந்து இருந்திருக்கு. டிவி வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வரையும் பதினெட்டில் இருந்துச்சு. நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவிக்கு மேலே வந்து இருபத்தெட்டில் இருந்துச்சு. அதை வந்து எல்லாத்தையும் பதினெட்டு ஒரே ஸ்லாப்பில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு வரலாற்று சாதனைன்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பாக.
இதில் வந்து எதிர்கட்சிகள் முதற்கொண்டு பாராட்டிட்டு வராங்க, ஏன் இத்தனை வருஷம் செய்யலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ நீங்கள் வந்து ஸ்கேமை கேட்குறீங்க, ட்ரிக்கு ட்ரிக்கு கேட்குறீங்க, வியாபாரியோட ட்ரிக்கு கேட்குறீங்க.
இது ஸ்கேம் எனக்கு மெயினாக அந்த இல்லை ஸ்கேம்னு சொல்கிறாங்களே, அது எனக்கு என்னன்னு கேட்குறேன்.
ஸோ ஆமாம், இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமரையும் சொல்லிடுறேன்.
ஆ
இது வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி இது ஒரு வரலாற்று சாதனை ஒரு இது. எதிர்கட்சிகள் வந்து எட்டு வருஷத்துக்கு விட்டுட்டு எட்டு வருஷம் கழித்து இந்த கவர்மெண்ட் இதை செஞ்சாலும் இன்றைக்கி வந்து செஞ்சிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஒரு திருப்தியோடு இருக்குது.
ம்
இந்த ஸ்கேம் அப்படின்னு சொல்கிறது கவர்மெண்ட்டை நம்ம சொல்லலை, வியாபாரிகள் செய்யும் ட்ரிக்.
ம்
ஸ்கேம் எது கிடையாது, இது ஒரு ட்ரிக். இதை வந்து கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் இந்த பிஜேபி கவர்மெண்ட் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ஸ்கேம் இல்லை ட்ரிக்குங்கிறீங்களா?
விலையை குறைச்சிருக்காங்க. இந்த ட்ரிக் அப்படிங்கிறது என்னென்னா, பொதுவாக வந்து இந்த அரசாங்கம் இன்றைக்கி விலை குறைச்சிருக்கு. இந்த இந்த விலை குறைச்சது வந்து எஃபெக்ட் வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாந்தேதி வரப்போகுது.
டுவெண்ட்டி டூ.
இது வரப்போகுது.
ம்
இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டாந்தேதி வரும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் வித்த ஏசி நாற்பதாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. இருபத்தெட்டு பர்சன்ட் பொதுவாக சொல்கிறேன், இருபத்தெட்டு பர்சன்ட் வித்த ஏசி நாற்பதாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன்.
பொதுவாக சொல்கிறீங்க. ஆ
உங்களுக்கு வந்து அது பதினெட்டு பர்சன்ட்டுக்கு வரும்போது பத்து பர்சன்ட் குறையுது. அப்போ உங்களுக்கு எவ்வளோ குறையணும்? நாலாயிரரூவா ஏசியில் குறைஞ்சிடணும்.
கம்மியாக கம்மியாகணும் கண்டிப்பாக.
கரெக்டாக? இப்போ முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஏசி கிடைக்கணும்.
முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கொண்டு.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்லலை, இந்த வீடியோ வந்து இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு வந்திருக்கணும்.
ம்
நேற்று அம்மா அறிவித்தாங்க. நேற்று நைட்டே நானும் சாம் ஜாவரும் என்னென்ன ஆறு குறைச்சிருக்காங்கங்கிற லிஸ்ட்டெல்லாம் உட்காந்து எடுத்துட்டோம்.
ம்
காலைல போகிறதுக்கு முன்னாடி ஒரு நண்பரை சந்திக்கும் போது அவர் சொன்னார், அதெல்லாம் குறையாது அப்படின்ட்டார். டக்குன்னு நாங்கள் கேமரா கேமரா எல்லாத்தையும் அமர்த்திட்டு ஒரு இருபது முப்பது வியாபாரிகள்கிட்ட நம்ம அனலைஸ் பண்ணோம், நீங்களும் உள்பட. என்ன நம்ம இதை அனலைஸ் பண்ணோம். அனலைஸ் பண்ணும்போது எல்லா வியாபாரிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தம் இல்லை, ஆனால் எல்லா வியாபாரிகளும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி சொல்கிறாங்க, இது குறையாது தம்பி, இது இது எப்படின்னா குறைக்க எப்படி தம்பி விற்க முடியும் அப்படிங்கிறான் ஒருத்தன். இன்றைக்கி இருக்க விலைவாசிக்கு என்ன பண்ணணுங்கிறான் ஒருத்தன். ஓ இப்போ இப்போ இது அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க.
இருக்க மைண்ட் செட்லேயே இருக்காங்கங்கிறீங்களா?
உங்களுக்கு இப்போ திரும்ப மெசேஜுக்கு வர்றேன். இப்போ நாற்பதாயிரம் ஏசி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தானே விற்கணும், அவ்வளோ தானே வைக்கணும்.
அவங்க கம்மி ஆனால் அப்படி தான் வழக்கம்.
இப்போ நீங்கள் ஒரு கடைக்குள்ளே போகிறீங்க, ஒரு பிரபலமான அன்கோக்குள்ளே போகிறீங்க. அந்த பிரபலமான அன்கோக்குள்ளே போகும்போது ஏசியோட விலை போட்டு ப்ளஸ் டேக்ஸ் போட்டு ப்ளஸ் ஈக்குவல் டு நாற்பதாயிரம் ரூபான்னு போட்டிருப்பாங்களா, இல்லை net price offer price forty தௌசண்ட்னு போட்டிருப்பாங்களா?
ஐம்பதாயிரம் போட்டு மைனஸ் பத்தாயிரம் போட்டு ஆஃபர்னு போட்டிருப்பாங்க. அதுதான் எனக்கு தெரியும்.
அப்போ include the G S T twenty eight percent include the G S T. உங்களுக்கு ஒரு தகவலுக்காக சொல்கிறேன், ஆட்டோமொபைல் வந்து இப்போ இருபத்தெட்டு பர்சன்ட்ல இருந்துச்சு. எத்தனை பேருக்கு தெரியும்? ஆட்டோவில் ஒரு ஒரு பைக் ஓட்டுறீங்க, அது ஆட்டோமொபைல் தானே. ஒரு பைக் ஓட்டுறீங்க, பிரேக்கு போயிருக்கும், கிளே அது ரிலே போயிருக்கும், ஏதோ ஒரு பொருள் போயிருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், போகிறோம் ஒரு ஆட்டோமொபைல் கடையில், அண்ணே ரிலே கொடுங்கண்ணே, இல்லை ஒரு பிரேக்கு கொடுங்கண்ணே, இல்லை ஒரு ஆயில் கொடுங்கண்ணே, ஏதோ ஒன்று வாங்குகிறோம். அது இருபத்தெட்டா பதினெட்டா என்னன்னே தெரியாது, வாங்கி ஊற்றிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் ஏன் அப்போ பத்து பர்சன்ட் இன்றைக்கி கவர்மெண்ட் குறைச்சிருக்கு.
பொருள் மாட்டு கிடச்சிதுன்னா போதும்னு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்போ அது வந்து நம்ம எத்தனை பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு பில்லை எவனுமே பார்க்குறது கிடையாது. அது ஒரு காகிதம் வாங்கி கிழிச்சு போட்டு போயிட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், விலையை பார்க்குறது இல்லை, நமக்கு பொருள் கிடச்சா போதும் அப்படின்ட்டு.
ஸோ கடைக்காரவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னா, இப்போ கடைக்காரவங்க இதை என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சில பெரும் கம்பெனிகளை சொல்லலை, கடைக்காரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எண்டு எண்டு பீப்புளை சந்திக்கிறவங்க எண்டு பீப்புளை சந்திக்கிறவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, நாற்பதாயிரம் ஏசி நாற்பதாயிரம் ரூபா தான், ஜிஎஸ்டியை வேணால் மாற்றிருப்பேன்,
ஓ, இதை யூஸ் பண்ணுவாங்க நீங்கள் சொல்கிறீங்க. ஆ ஓகே ஓகே. ஜிஎஸ்டி கம்மியாக ஆயிருக்கு. ஆ
ஜிஎஸ்டியை தான் மாற்றுவேன். பில்லு போடும் போது இருபத்தெட்டு பர்சன்ட் போட்ட ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் பில் ஆகிருக்கும். லீகலாக அவங்க மாட்ட மாட்டாங்க வியாபாரி, எம்ஆர்பிக்கு கீழே தான் விற்கிறாங்க.
ஓகே.
ஸோ லீகலாக மாட்டிக்க விருப்பம் மாட்ட முடியாது, எந்த யா கவர்மெண்ட்டும் கேட்க முடியாது, எந்த ஆஃபீஸரும் கேட்க முடியாது.
ம் ம்
சேல் டேக்ஸ் ஆஃபீஸரே வந்து நின்றா கூட ஜிஎஸ்டிக்கு கீழே தானே விற்கிறேன், இது சாரி எம்ஆர்பிக்கு கீழே தானே விற்கிறேன், அது பிரச்சனை இல்லை.
ம் கீழே வைக்கிறேன்.
நான் எம்ஆர்பி கீழே விற்கிறது என்னோடய உரிமை, நான் எவ்வளோக்கு வேணால் விற்கலாம், அது என்னோடய உரிமை.
ஆமாம், பொருள் வாங்கணும்.
உங்களோட ரூல் என்ன, பதினெட்டு பர்சன்ட்டுக்கு பில் போடணும், பதினெட்டு பர்சன்ட்டுக்கு பில் போட்டேன், அதுவும் நான் கரெக்டாக பண்ணிட்டேன், அப்புறம் எவ்வளோ கொடுத்தா உங்களுக்கு என்ன?
புரியுது.
அப்போ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஏசி, அதே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஏசி விற்கப்படும், ஆனால் பதினெட்டு பர்சன்ட் பில் அடிச்சிருப்பாங்க.
ஓ, அப்படிங்க பொருள் விலை கம் விலையை கூட்டிடுவான்.
அப்போ பொருளோட விலை எண்டு பீப்புளுக்கு குறையாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பண்ண ரிசர்ச்சில் கிடைச்ச பதில்.
ஓ
இதுக்கு நம்ம கவர்மெண்ட்டை என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு ஒரு கவுன்சில் வைக்கணும்.
ம் ம் இதை
Minimum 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 operating price, maximum operating price அப்படின்னு ஒரு சில ஃபிக்ஸ் பண்ணோம். எப்படி எம்ஆர்பி மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் அப்படின்னு ஒன்று இருக்கோ, மினிமம் ஆப்ரேட்டிங் ப்ரைஸ் எம்ஓபி, ரெண்டுமே எம்ஓபி தான். Minimum operating price, maximum operating price, இந்த பொருள் இந்த காசுலேருந்து இந்த காசுக்குள்ளே தான் விற்கணும் அப்படிங்கிறத ஒரு கஸ்டமைஸ் பண்ணணும், கவர்மெண்ட் பண்ணணும் எல்லாருக்கும்.
விற்கணும் ஒரு பொருள். ஓகே ஓகே. கவர்மெண்ட் வந்து கம்பெனிஸ் கேட்ட அதான் பொருள் விற்கிற சேல்ஸ் போன கம்பெனி.
எண்டு பீப்புள் ஒரு அண்ணாச்சி வந்து இவ்வளோக்கு விற்கணும் அப்படிங்கிறது. பால் இன்னைக்கு குறைஞ்சிருக்குன்னா நாற்பத்தஞ்சு ரூபானா நில் டேக்ஸில் போயிருக்கு, டேக்ஸே கிடையாது. அப்போ பால் வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து ரெண்டு ரூபா குறையணும்.
ம்
ஒரு தோராயமாக சொல்கிறேன், கேவலம் ரெண்டு ரூபா குறையணும், ரெண்டு ரூபா குறையணும்.
ஆமாம், ஜீரோனா குறை கம்மியா.
இப்போ நாளைக்கு பால் ரெண்டு ரூபா குறையணும். அப்போ வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதியோ இல்லை இருபத்தி மூணாம் தேதியோ, இருபத்தி ரெண்டு அமல் வந்துடும், இருபத்தி மூணுன்னு கூட வச்சுக்குவோம். இருபத்தி மூணாம் தேதி காலையில் நீங்கள் பால் பாக்கெட் வாங்கும்போது நீங்கள் இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிற பால் நாளைக்கு நாற்பத்தி மூணு ரூபாய் இருக்கணும். அப்போ தான் அது சக்ஸஸ்.
ஆமாம்,
ஹட்சன் குறைச்சிருவாங்க, ஆரோக்கியா குறைச்சிருவாங்க, அமுல் குறைச்சிருவாங்க, கம்பெனி குறைச்சிரும்.
இவங்க குறைப்பாங்களா அப்படி?
அண்ணாச்சி குறைப்பாரா?
இவங்க அதான் கேள்வி.
அதுதான் கேள்வி.
புரியுது.
ஹட்சன் குறைச்சிரும்.
குறைச்சிரும்.
ஹட்சனை குறைக்க மாட்டேன், ஹட்சன் பெரிய கம்பெனி. ஆவின்னு குறைச்சிரும், தமிழ்நாடு அரசு எல்லாம் குறைச்சிரும். அது எண்டு யார்கிட்ட வருது?
மக்கள் கையில் மக்கள் கைக்கு வரும்போது முக்கியம்.
அண்ணாச்சிட்ட வருது. ஒரு கடைக்கு வருது, ஒரு பொட்டி கடைக்கு வருது. ஒரு யார் அண்ணாச்சின்னு இல்லை, எல்லாருமே வச்சுருக்காங்க. சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், ஒரு டயலாக்காக சொல்கிறேன். தயவு செய்து ஒரு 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 கம்யூனிட்டியை நான் மென்ஷன் பண்ணி நான் சொல்லலை. ஒரு கடைக்கு வருது, அப்போ அவர் குறைப்பாரா அப்படிங்கிறதான் எனக்கு கேள்வி. இதை தான் இன்றைக்கி நாங்கள் நம்ம ரிசர்ச் பண்ணோம். அவர் குறைக்க மாட்டார் அப்படிங்கிறதான் பதில்.
ஓகே,
ஸோ இதை வந்து ஹானரபுள் மேடம் வந்து ரிவ்யூ பண்ணணும்.
இதை எப்படி தடுக்கலாம்?
இது இப்போ நான் சொன்ன எம்ஓபி அதுதான், maximum retail price, maximum retail price மாதிரி maximum operating price, minimum operating ப்ரைஸில் வச்சு அவங்க இது பண்ணணும். இப்படி பண்ணால் மட்டும்தான் இப்போ குறையும். அதே மாதிரி பிஸ்கெட், நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு பிஸ்கெட்டு வாங்கிட்டு இருக்கேன். இந்த சொல்லுவாங்கல்ல, நாலு பிஸ்கெட்டு பால் அளவுக்கு இருக்கும்பாங்கல்ல, அது பேர் சொன்னேன்னா எனக்கு எதை விட்டுறாங்க, அந்த பிஸ்கெட்டு பேர் சொல்ல மாட்டேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து கோடி கணக்கில் சாப்பிட்ருப்பேன். ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், பத்து பத்து ரூபாய்க்காக வாங்கி கோடி கணக்கில் சாப்பிட்ருப்போம்.
சாப்பிட்ருப்போம் சாப்பிட்ருவோம்.
கரெக்டு தானே?
அந்த கம்பெனியோட பாதி இது நம்ம சாப்பிட்ருவோம்.
இந்த கம்பெனி பாதி வருமானமே எங்களை நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன என்ன அது அந்த பிஸ்கெட்டு நான் பார்க்குறேன் அன்னே நான் நான் இன்னைக்கு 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 ஆக்சுவலாக எனக்கு முப்பத்தி நாலு வயசு, இன்னைக்கு வரையுமே பத்து ரூபா தான். ஆனால் பிஸ்கெட்டு இருபது இருந்தது பத்தாச்சு, பத்து அஞ்சாயிடுச்சு, அஞ்சு நாளைக்கு ஆ ஆ நாளைக்கு திருநாக்கி அதுவும் பத்து ரூபாய்க்கு தான் விற்பாங்க போல் பேபி.
பால் குடிக்கிற பால் குடிருச்சு, சாப்பிட்ற பிஸ்கட் சுருங்கிருச்சுங்க. பாக்கெட்டு சுருங்கிருச்சு.
ஆ இந்த இது ஒரு ஒன் ஆஃப் the scam. இன்னும் சொல்ல போனால் சைக்கலாஜிக் ட்ரிக் அப்படிம்பாங்க.
மக்கள் மக்கள் மூளை திரும்ப
உங்கள் மக்களை வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க. உங்கள் மூளை நான் இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு தான் இருக்கேன், நான் பத்து ரூபாயில தான் இருக்கேன் அப்படிங்கிற ட்ரிகரிங் பண்ணுறாங்க.
பத்து ரூபா அதான் ஓகே.
ஸோ இந்த ட்ரிகரிங், இந்த வே ஆஃப் ஆக்டிவிட்டி. இப்போ நிறைய மிக்சி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா zero point seven five H P அப்படின்னு போடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஐநூற்றி ஐம்பது வாட்டுன்னு அர்த்தம். ஆனால் மக்கள் என்ன நினச்சிக்குவாங்கன்னா எழுநூற்றம்பது வாட்ஸ்ன்னு நினச்சிக்குவாங்களாம். That is a tricky word.
So இந்த மாதிரி exam
So நிறைய ட்ரிக்கி வேர்டை டுவெண்ட்டி பர்சன்ட் ஃப்ரீ அப்படின்னு போட்டுட்டு என்ன அதான் போட்டுட்டு Ninety nine rupees only இப்படி ஏதாவது போட்டு ஒரு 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 சைக்காலஜிக்கல் இது ட்ரிக்கை போட்டு மக்களை குழப்புறாங்க.
okay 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 ninety ninety nine rupees only.
ஸோ இன்டு பீப்புள் ஒரு காமன், நான் எ நான் ஒரு சாமானியாக நான் போகிறேன், சாமானியாக நான் போகும்போது அது பாதிக்கப்படுறேன். ஸோ இதை வந்து இந்த கவுன்சில் வந்து கேர் பண்ணணும், சரி கட்டணும். இது என்ன ஒரு ரூபா ஒரு ரூபா ஷாம்பு ஒரு ரூபாய்க்கு தானே வைக்க முடியும்.
வைக்க முடியும்.
ஆமாம், இப்போ பதினெட்டுலேருந்து ஷாம்புனா அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க.
ஐம்பது பைசா
அப்போ அப்போ ஐம்பது பைசா கொண்டு வரணும். மேபி கொண்டு வர மாட்டாங்க.
அப்போ ரெண்டு சாம்.
என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் வந்து இருபது கிராம கூட்டிட்டோம் அப்படிம்பாங்க. அப்போ அடுத்த வாரம் என்ன சொல்லுவாங்கன்னா விலைவாசி ஏறிடுச்சும்பாங்க.
ஓ ஓகே ஓகே, சில்லற சில்லற கொடுக்க
ஏதோ ஒன்று ஆயிரம் இதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரும் குழப்பங்கத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இது வந்து வரலாற்று வரலா வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திட்டம்.
சாத்தியம், நடு நடைமுறைக்கு சாத்தியமாக கேட்க
நடைமுறைக்கு சாத்தியமா என்றால் அது இல்லை என்பதுதான் சத்தியமான உண்மை அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஸோ ஸோ என்னென்ன ஜிஎஸ்டியில் குறைச்சிருக்கு, எந்தெந்த பொருளுக்கு எவ்வளோ எவ்வளோ வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி பன்னெண்டு இருபத்தெட்டை தூக்கிட்டாங்க, அலாக்கா தூக்கிட்டாங்க.
உண்மை அப்படிங்கிறீங்க. ம்
உண்மையாகவே சொல்கிறேன், நான் காலையில் வரையும் நான் கொண்டாடணும். நம்ம பிஜேபி கிடையாது, பிஜேபிக்கு ஆதரவாளர்களும் நம்ம கிடையாது.
கிடையாது.
ஒரு அருமையான திட்டத்தை இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்குன்னு நம்ம கொண்டாடணும். ஆனால் இந்த வியாபாரிகள்லாம் பார்த்துப்புட்டு என் மனசு ரொம்ப புண்பட்டுருச்சு. என்ன, இனிமே வந்து அஞ்சு பதினெட்டு தான் இருக்கும். ஸோ தோராயமாக வீட்டு உபயோகப் பொருட்கள் வெசல்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்னா அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டியில் வந்துருச்சு. பன்னீர் பிரெட்டு இப்போ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு நல்ல வரி விலக்கில் கொண்டு வந்துட்டாங்க.
ஸ்கிப்
பால் அந்த மாதிரி இதெல்லாம் வரி விலக்கில் கொண்டு வந்துட்டாங்க.
டைரி ப்ராடக்ட்ஸ்
கார்ஸ் ஆயிரத்தி முந்நூறு சிசி உள்ள கார்ஸ் எல்லாத்தையும் வந்து குறைச்சிட்டாங்க. முந்நூற்றம்பது சிசிக்கு உள்ள பைக் எல்லாமே வந்து பதினெட்டு பர்சன்ட்ல டுவெண்ட்டி எயிட்லேருந்து எயிட்டீன் கொண்டு வந்துட்டாங்க. விவசாயிகளுக்குள்ள அந்த ஃபெர்டிலைசர்ஸ்க்குள்ள சம்மந்தப்பட்டது அந்த டிராக்டரு அந்த ஐட்டம் எல்லாமே வந்து அஞ்சு பர்சன்டில் கொண்டு வந்துட்டாங்க. அது அக்ரிகல்ச்சரை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு காரணத்தினால. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆட்டோமொபைல் ஐட்டம்னா வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து எயிட்டீன் வந்துருச்சு. மெயினாக வந்து நம்ம மக்களுக்கு பான் மசாலா புகையிலை போடுற அந்த மக்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக நாற்பது பர்சன்ட் வச்சு புது ஸ்லாபை கொண்டு வந்து நாற்பது பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க.
வட வடக்கு நண்பர்களுக்கு உதவியாக இருக்குது.
என்ன, ஆமாம், ஆமாம் நண்பர்களுக்கு. அதே மாதிரி லக்ஸரி கார் பணம் நிறையா இருக்குல்ல, வந்து வரியை கட்டுறா நாற்பது பர்சன்ட் லக்ஸரி காரு என்ன அப்படின்னு வச்சு வச்சுட்டா ஆச்சு தூக்கிட்டாங்க.
ஆமாம், கார் வாங்குற ஆளுங்களுக்கு பெரிய பெரிய கார் வாங்க வரி கட்டுற ஈஸியாக தானே.
தனிப்பட்ட இன்சூரன்ஸு காப்பீட்டு திட்டம் போடுறவங்களுக்குன்னா வரி விலக்கு, என்ஜாய் பண்ணு போ அப்படின்ட்டாங்க. நான் காலைல கூட எல்ஐசி கட்ட போனேன், வேணாம் வேணாம் இருபத்தி மூணாந்தேதி கட்டிக்குவோம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க.
ஓ பிளான் பண்ணி இங்கே
இல்லை இல்லை முன்னாடி இதெல்லாம் முன்னாடி உள்ளது இப்போ முன்னாடி உள்ளது அதெல்லாம் கிடையாது, நான் இருபத்தி மூணாந்தேதி தான் கட்டுவேன், அப்படி இல்லாட்டி ஒரு வீடியோ போடுவேன்ட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அந்த எல்ஐசி எல்ஐசியில் அனைத்து காப்பீட்டு திட்டங்களையும் வரி விலக்கு பண்ணியிருக்காங்க பர்சனல் பர்சனலுக்கு.
இன்சூரன்ஸ் எல்லாம்
ஆமாம், இது எல்லாமே வந்து இது வரும். அதே மாதிரி இந்த நம்ம அன்றாட பயன்படுத்துவோம்ல பொருள், காலைல எந்திரிச்சதுலேருந்து சோப்பு சீப்பு எண்ணெய் இந்த மாதிரி உள்ளது எல்லாமே அஞ்சு பர்சன்டேஜ்.
சிப்பு ஷாம்பு
வீட்டில் இருக்க எல்லா refined oil, oil, coconut oil எல்லா ஆயிலும் தினந்தோறும் உபயோகிக்கும் ஆயில் எல்லா அனைத்தும் வந்து அஞ்சு பர்சன்டேஜ்.
ஆயில்.
ஸோ இந்த மாதிரி தான். ஸோ மருத்துவ உபகரணங்கள் எல்லாமே அந்த அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து பெரிய ஒரு மெயின், அது வந்து முக்கியமானது.
ஆமாம், மெயின் அதாண்ணா, அதான்
இந்த இந்த இதெல்லாம் வச்சுப்போம் தெர்மாமீட்டரு, அந்த அதை அந்த ஐட்டம்னா வந்து அஞ்சு பர்சன்டில் கொண்டு வந்துட்டாங்க.
க்ளவுஸு கிட்ஸு
நிறையா பொருட்கள், மருத்துவ பொருட்கள் வந்து நிறையா பொருட்கள் வந்து வரி விலக்குலையும் வந்திருக்கு. ஸோ இப்போ படுத்திருக்காங்க.
ஆமாம், மருந்து மாத்திரைலாம் கம்மி பண்ணு.
ஆமாம், ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு வந்திருக்கு. மானிட்டர்ஸ், மானிட்டர் எல்லாமே மானிட்டர் தான். நம்ம கம்ப்யூட்டரில் பயன்படுத்துறதுல டிவி வரையும் மானிட்டர் தான்.
டிவி இருக்கு,
ஸோ அந்த மானிட்டரில் தேர்ட்டி டூ வரையும் முன்னாடி பதினெட்டில் இருந்துச்சு. ஃபார்ட்டி த்ரீ வந்து ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி த்ரீ வந்து டுவெண்ட்டி எயிட்டில் இருந்துச்சு.
டுவெண்ட்டி எயிட்டு.
இப்போ ஒரே சிங்கிள் ஸ்லாப் எயிட்டீனில் கொண்டு வந்துட்டாங்க. டிஷ்வாஷர், வாஷிங் மிஷின் எல்லாமே எயிட்டீனில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாமே இது எல்லாமே வந்து ஒரு குறைவாக வந்திருக்கு. இது இல்லாமல் கல்வி சார்ந்த பொருட்கள், ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து குழந்தைங்களை ஊக்குவிக்கணுங்கிறக்காக நிறைய படிக்கணும் கண்ணா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது எல்லா ஸ்டேஷ்னரி ஐட்டமும் வந்து வரி விலக்கு, இப்படியாவது படித்து தேருங்கடா அப்போ பேரன் பிள்ளைகளா அப்படின்னு ஐயா கொண்டு வந்துட்டார்.
இது நல்ல நல்ல விஷயம். இது நல்லா
ஸோ அதெல்லாம் வரி விலக்காக்கிட்டாங்க. இதில் வருத்தம் என்ன அப்படின்னா யங்ஸ்டர்ஸை விட்டுட்டாங்க.
என்ன விட்டுட்டாங்க?
யங்ஸ்டர்ஸில் வந்து இந்த எலக்ட்ரானிக் குட்டு, கம்ப்யூட்டர் வாங்குறதோ, மொபைல் ஃபோனோ, ஸ்பீக்கர் வாங்குறதோ, கேஜெட்ஸ் வாங்குறதுலையோ எந்த இதுவும் பண்ணலன்னு யங்ஸ்டர்ஸ்லாம் குதிச்சு போயிருக்காங்க.
அப்புறம் கேஜெட்ஸ் தான் வரும்.
ஸோ மேடம், ஹானரபுள் மேடம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு ஏதாச்சும் செய்வீங்க அப்படிங்கிறத, அவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் வந்து எயிட்டீனில் இருக்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜுக்கு கொண்டு வருவீங்கிறத சாம் ஜவஹர் சார்பாக ஜீரோ பர்சன்ட் சாம் ஜவஹர், அதாவது பேக் எண்ட்லேருந்து அவர் சொல்கிறாரு, சாம் ஜவஹர் சார்பாக அதை வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ தான் சொன்னார், என்ன அடுத்த ஃபோன் தான் லான்ச் ஆகுது, நம்ம ஃபோன் தான் வாங்குவோம், என்ன இப்படி மேடம் பண்ணிட்டாங்க, நம்மளை கண்டுக்கவே இல்லையே, கேமரா வாங்குவோம், கேஜெட்ஸ் வாங்குவோம் அப்படின்னு சொன்னார்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ நான் வந்து வீடியோ வழியாக மேடத்திட்ட இதை ஷேர் பண்ணிடுறேன்ட்டாங்க. மேடத்துக்கு தமிழும் புரியும், அதனால் மேடத்துக்கு நம்ம வந்து எந்த கம்யூனிகேஷன் இதுவும் இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக முடியல.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக புரியும். த ஹானரபுள் மேடம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸை கொஞ்சம் கேஜெட்ஸு எலக்ட்ரானிக் கூட்டம்னா குறைங்க அப்படிங்கிறத ஒரு விளையாட்டுத்தனமாக சொன்னாலும் சீரியஸாகவும் சொல்கிறேன், குறைச்சிருங்க மேடம்.
கண்டிப்பாக மெயின் எல்லாருமே வச்சுக்கணும்.
என்ன என்ன ஸோ இவ்வளோ தான் மெசேஜ்.
கண்டிப்பாக
ஸோ இல்லை அது ஏற்ற மாட்டாங்க. திரும்ப சொல்கிறேன், நம்ம கவர்மெண்ட், இந்திய கவர்மெண்ட் ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஜிஎஸ்டி கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் அமல்படுத்தினாங்க. அமல்படுத்தினாலும் ஜிஎஸ்டி ஒரு நல்ல ஸ்கீம் தான், முன்னாடி இருக்கும்போது ஒரு நல்ல ஸ்கீம் தான். இப்போ இவங்க கொண்டு வந்திருக்க ஒரு வரலாற்று சாதனை. இதை சில வியாபாரிகள் தவறுதலாக இதை கையாண்டக்கூடாது, லீகலாக இல்லீகல் வேலை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த வீடியோவோட மொத்த நோக்கமே.
பயன் பயன்படுத்துவாங்க. ம் ம்
ஸோ இதை இதை வந்து சரி கட்டணும். நம்ம வந்து முந்தைய சொன்ன மாதிரி minimum operating price, maximum operating ப்ரைஸில் கவர்மெண்ட் சரிப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு உங்களை வந்து இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் Sam Riyas
and A And sir.
sir.
So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம Sam Riyas வந்து புரியும்படி எல்லாத்தையும் தெளிவாக சொன்னார். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மேலும் இது போல் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அசார். பாய்.